மருத்துவ முகாம் நடத்துகிறோம். அதே சமயத்தில் ரத்த தான முகாம் நடத்துகிறோம். தானத்திலே சிறந்தது ரத்தத்தில். நமக்கு இளைஞர்களாக நீங்கள்லாம் எனக்கு.
வந்துடும், சேர்ந்த கொடுக்குற ரத்தம் வந்துடும். அது ஒன்றும் கஷ்டம். நாங்கள் வந்து விஹெச்எஸ் வந்து கேன்சர் பேஷண்ட் குழந்தைங்கள்லாம் கேன்சர் இருக்கு, அந்த குழந்தைங்களுக்கு இலவசமாக ரத்தம் இது கொடுக்குறோம். இப்போ உங்ககிட்ட இருந்து எடுக்கிற ரத்தம்லாம் நீங்கள் கேன்சர் குழந்தை பார்த்துருப்பீங்க, சின்ன வயசில் குழந்தைங்கள்லாம் கேன்சர் வரும்போது இலவசமாக ரொம்ப கேன்சர் ஹாஸ்பிட்டல் பக்கத்துலேயே நாங்கள் இருக்கிறோம். இருந்தாலும் குழந்தைங்களுக்கும் நாங்கள் இந்த சேவை பண்ணினோம். இலவசமாக கொடுக்கறதுனால ரத்தம் எடுக்கிறது வந்து இதில் ஒன்றும் பணம் சம்பாதிக்கிற நோக்கெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு நல்ல செயல். ஒரு குழந்தை வளர்ச்சியை உண்டாக்குறோம். மொல்லமாக அதுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணுவாங்க, போன் மேரோ ரத்த மஜ்ஜை மாற்று சிகிச்சை. அது வந்து இன்னும் விலை ஜாஸ்தி, அதுவும் கம்மியாக பண்ணுறாங்க. அதெல்லாம் பெருசாக வந்துன்னு இருக்கு. அதனால் நீங்கள்லாம் ரத்தம் இனிமேல் முன்ன மாதிரி ஆக்சிடென்ட் எல்லாம் கம்மியாகி போச்சு. அதனால் ஹெல்மெட் போட ஆரம்பிச்சாச்சு. ஹெல்மெட் போடுறதுனால இப்போ சமீபத்தில் வந்த இது தகவல் படி விபத்து நடக்கிறது ரொம்ப கம்மியாகி போச்சு. அதனால் எல்லாரும் ஹெல்மெட் போடுறது ஒரு விதத்தில் நல்லது. ஆனால் நாங்கள் கேன்சர் பேஷண்ட்டுக்கு குழந்தைங்களுக்கு முக்கியமாக அது மாதிரி இருக்கிறதுனால ரத்த தேவை ரொம்ப கஷ்டத்தில் அங்கங்கே போக வேண்டியதாக இருக்குது. இப்போ இந்த மாதிரி ஒரு இடத்துல நாங்கள் வரும்போது சரி சார் கேட்டேன், சார் நம்ம எவ்வளவோ பண்ணுறோம், அன்னதானம் பண்ணுறோம், ஒரு ரத்த தானமாக பண்ணலாம். அதனால்
தயாள மருந்து தத்துவாதீத மருந்து என்னை தானாக்கி கொண்ட தயாள மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. நல்ல மருந்திம் மருந்து சுகம் நல்கும் வைத்தியநாத மருந்து. பிறப்பை ஒழிக்கும் மருந்து யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து. பிறப்பை ஒழிக்கும் மருந்து யாருக்கும் பேசப்படாத பெரிய மருந்து. இறப்பை தவிர்க்கும் மருந்து என்னுள் என்றும் மதுரித்து நிற்கும் மருந்து.